Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நாம் நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்திலிருந்து ஐம்பதாம் சங்கீதம் பகுதியை தியானிக்க இருக்கிறோம். நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் கோராகின் புத்திரரில் உள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கோராகின் புத்திரரை குறித்து எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கூடும். தாவீது பிற்காலத்திலே தன்னுடைய ராஜ்யபாரத்தின் நாட்களிலே இந்த கோராகின் புத்திரரை வாத்திய கருவிகள் வாசிப்பதற்காக நியமித்ததை நாம் காண முடியும். அதே போல ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே கோராகின் புத்திரர் வாசல் காக்கிறவர்களாக காணப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்திலே சகல ஜனங்களே தேவனுக்கு முன்பாக கை கொட்டி கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் ஒரு பயங்கரமானவர், பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜா, எல்லோரையும் தம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவர் ஆர்ப்பரிப்போடும் எக்கால சத்தத்தோடும் உயர எழுந்தருளுகிற தேவன், அவரை நாம் போற்றி பாட வேண்டும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் பூமி அனைத்திற்கும் ராஜாவாக இருக்கிறதுனாலே கருத்துடனே அவரை போற்றி பாட வேண்டும். அவர் ஜாதிகள் மேல் அரசாண்டு தமது சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறார். அவருடைய சிங்காசனம் பரிசுத்தமானது. ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். பூமியின் கேடகங்கள் அவருடையவைகள். அவரே மகா உன்னதமானவர் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி எட்டாம் சங்கீதத்திற்கு வரும் பொழுது அதுவும் கோராகின் புத்திரரின் சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சீயோன் பர்வதத்திலே வாசம் பண்ணுகிறவர். அந்த சீயோன் பர்வதமானது சர்வ பூமியின் மகிழ்ச்சியும் மகாராஜாவின் நகரமுமாக காணப்படுகிறது. அதன் அரண்மனைகளிலே தேவன் வீற்றிருக்கிறார். உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். இந்த தேவனுக்கு முன்பாக ராஜாக்கள் ஏகமாக கூடி அவர்கள் கடந்து வந்தார்கள். தேவன் உயர எழுந்தருளி இருப்பதை அவர்கள் கண்டபொழுது அவர்கள் கலங்கி விரைந்தோடினார்கள். நடுக்கம் கொண்டு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயைப் போல வேதனைப்பட்டார்கள் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே, நீர் கீழ்காற்றினாலே தர்ஷீஷின் கப்பல்களை உடைக்கிறீர். நமது தேவனுடைய நகரமாகிய சேனைகளின் கர்த்தருடைய நகரத்திலே தேவன் என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்தும்படியாக வீற்றிருக்கிறார். அதனாலே நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேவனுடைய கிருபையை அவருடைய ஆலயத்தின் நடுவிலே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனே, உமது நாமம் விளங்குகிறது போல உமது புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தமும் விளங்குகிறது. உமது வலது கரம் நீதியினாலே நிறைந்திருக்கிறது. உம்முடைய நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் சீயோன் பர்வதம் மகிழ்வதாக, யூதாவின் குமாரத்திகள் களி கூறுவார்களாக.
சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். பதினான்காம் வசனமும் கூட, இந்த தேவன் அவர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் மரண பரியந்தம் நம்மை நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார் என்று சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவர், நம்மை நித்தமும் நடத்தி அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதமும் கூட கோராகின் புத்திரரின் சங்கீதமாக நாம் பார்க்கிறோம். முதல் நான்கு வசனங்களிலே ஜனங்களை அழைத்து, ஆண்டவரை ஆராதிப்பவர்களை அழைத்து தேவனுடைய வார்த்தையை, ஞானமான வார்த்தையை கேட்கும்படியாக ஒரு அறைகூவல் விடுக்கப்படுகிறது. பூமியின் குடிகளே, சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியோரும் எல்லோரும் கேளுங்கள், என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும் என்று சொல்லி அதிலே கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஐந்தாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய செல்வத்தை நம்பி நம்முடைய ஐஸ்வர்யத்திலே பெருமை பாராட்டாதபடிக்கு நாம் காணப்பட வேண்டும். அப்படி செய்கிறவன் தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் உயிரோடே இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்டும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாது என்று சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்ம மீட்பானது மிகவும் பெரியது, அது ஒருபோதும் முடியாததாக இருக்கிறது. ஞானிகள் மரிக்கிறார்கள், அஞ்ஞானிகள் அழிந்து போகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய ஆஸ்தி மற்றவர்களுக்காக வைத்து போகப்படுகிறது. தங்கள் வீடுகள் நித்திய காலமாக, தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று அவர்கள் உள்ளத்திலே அபிப்பிராயம் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வீடுகளுக்கு தங்கள் பெயரை சூட்டுகிறார்கள், தங்கள் நிலங்களுக்கு தங்கள் நாமங்களை தரிப்பிக்கிறார்கள். ஆனாலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற மனுஷன் நிலைப்பதில்லை. அழிந்து போகும் மிருகங்களைப் போலவே அவனும் ஒரு நாள் மரித்து போகிறான். அதனாலே இப்படிப்பட்ட காரியங்களை நம்புவதை பார்க்கிலும் நம்முடைய ஆத்மாவின் மீட்பானது அருமையாக இருக்கிறது என்று இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் கூட இதே காரியத்தை புதிய ஏற்பாட்டிலே கூறியிருப்பதை நாம் காண முடியும். ஒரு செல்வந்தன் தன்னுடைய ஆத்மாவை பார்த்து, நான் உனக்கு எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து விட்டேன், நீ சந்தோஷமாக சுகபோகமாக வாழலாம் என்று சொல்லும் பொழுது, மூடனே, மதிகேடனே, இன்று ராத்திரியிலே உன் ஜீவன் எடுக்கப்பட்டு போனால் இவைகள் யாவும் யாருக்கு சொந்தமாகும் என்பதாக ஒரு கேள்வி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே நம்முடைய ஆத்தும மீட்பானது மிகவும் விலையேற பெற்றதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
பதிமூன்றாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், இப்படிப்பட்டதான உலக பிரகாரமான செல்வங்கள் ஆஸ்திகளின் பின்னாக செல்கிறவர்கள், அதன் மீது தங்களுடைய பற்றை வைக்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது என்பதை சங்கீதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்த்து போடும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். ஒருவன் ஐஸ்வர்யனாகி அவன் வீட்டில் மகிமை பெருகும் பொழுது நீ பயப்படாதே, அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினார் என்று மனுஷன் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் இடத்திலே தான் சேரப்போகிறான். கனம் பொருந்தியவனாகி இருக்கிற மனுஷன் அறிவில்லாமல் இருந்தால் அவன் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஐம்பதாம் சங்கீதம் ஆசாபின் சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. இதுதான் முதலாவது ஆசாப் எழுதின சங்கீதமாக நாம் பார்க்கிறோம். இன்னும் நாம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து எண்பத்தி மூன்றாம் சங்கீதத்திலே ஆசாப் எழுதின சங்கீதங்களை காணக்கூடும். ஆசாப் என்பவர் லேவி கோத்திரத்தில் இருந்த பிரதான பாடகர் என்று சொல்லி ஒன்று நாளாகமம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். முதல் ஆறு வசனங்களிலே இந்த ஐம்பதாம் சங்கீதத்திலே தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய மகத்துவத்தை ஆசாப் கூறுகிறார். வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அது அஸ்தமிக்கும் திசை வரையுமுள்ள பூமியை கூப்பிடுகிறார். பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து அவர் பிரகாசிக்கிறார். நம்முடைய தேவன் வரும் பொழுது அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், சுற்றிலும் மகா புசல் கொந்தளிக்கும். நம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் அவர் கூப்பிடுவார் என்று சொல்லி அவர் கூறுகிறார். அது மாத்திரம் அல்ல, ஏழாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, என்னுடைய ஜனமே கேள், நான் பேசுவேன், இஸ்ரவேலே உனக்கு விரோதமாக நான் சாட்சியிடுவேன். உன் பலிகளின் நிமித்தம் உன்னை கடிந்து கொள்ளேன், உன் தகன பலிகள் எனக்கு முன்பாக இருக்கிறது. உன் வீட்டிலிருந்து காளைகளையும் உன் தொழுவங்களிலிருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்ளவில்லை. சகல ஜீவன்களும் பர்வதங்களின் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். மலைகளில் உள்ள பறவைகள் எல்லாம் நான் அறிவேன், வெளியில் நடமாடுகிறவைகள் என்னுடையவைகள். நான் பசியாய் இருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அது நிறைவும் என்னுடையது. இவற்றை எல்லாம் உண்டாக்கின நான் உன்னிடத்திலிருந்து நான் எவற்றையும் எடுத்துக்கொள்வதில்லை. மாறாக நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்த வேண்டும், உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். நீ அப்படி செய்து ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று இந்த சங்கீதத்திலே ஆசாப் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
பதினாறாம் வசனம், தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினாலே சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். சிட்சையை நீ பகைத்தாய், என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போட்டாய். திருடனை காணும் பொழுது அவனோடு கூட கூட்டு வைக்கிறாய், ஒருமித்து பங்கு வைக்கிறாய். விபச்சாரக்காரரோடு உனக்கு பங்கு இருக்கிறது. உன் வாய் பொல்லாப்பை பேசுகிறது, நாவு சற்பனையை பிணைக்கிறது. நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாக அவதூறு பேசுகிறாய், உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய். இவைகள் எல்லாம் நீ செய்யும் பொழுது நான் மௌனமாயிருந்தேன். உன்னை போலே நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டவனாக நீ இருந்தாய். ஆனாலும் அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறு நிறுத்துவேன் என்று கூறுவதோடு மாத்திரமல்லாமல், தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவனும் உங்களை விடுவிக்க முடியாது என்பதாக ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நாம் துன்மார்க்கரை போல வாழ்ந்து ஆண்டவர் பார்க்கவில்லை, ஆண்டவர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டார் என்று நினைக்க கூடாது. ஒரு நாள் தேவன் அதற்கு ஏற்ற நியாய தீர்ப்பை நமக்கு தருவார் என்று ஆசாப் கூறுகிறார். இருபத்தி மூன்றாம் வசனம், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கும் எச்சரிப்பாக புத்துணர்ச்சி தருகிறதாக காணப்படும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you all.